ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால் வெனஸ்டே மார்னிங் வந்து ஒரு லாங் வீடியோ மாதிரி எடுத்துட்டேன். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி மூணையும் வந்து அரைச்சி பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பெண்டிங் வந்து சத்து மாவு மட்டும்தான் இருந்தது. அதனால் அதையும் ரெடி பண்ணிட்டேன்னா இன்றைக்கி வந்து சேர்ந்தாப்புல எல்லாமே டெலிவரி கொடுத்துடலாம். கொஞ்சம் கையோட கொரியர் ஆர்டர்ஸும் இருந்தது, அதையும் ரெடி பண்ணி அதையும் கொடுத்து அனுப்பிடலான்னு சொல்லிட்டு காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையாக சத்து மாவு தான் கழுவி காய போட்டு ரெடி பண்ணேன். காலையில் நேரமே கழுவி காய போட்டேன்னா ஒரு 11 மணி 12 மணிக்கெலாம் ரெடி ஆகிடும். 12 மணிக்கு மேலே வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக அதை முடிச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் டிஃபன், லன்ச்சு, இளன் லன்ச் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பிளான் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி சத்துமாவு ஆர்டரும் இருந்தது, அது இல்லாமல் கொஞ்சம் கொரியர் அனுப்புகிற வேலை, இன்றைக்கி நிறைய ஆர்டர்ஸ் டெலிவரி கொடுக்குற வேலை எல்லாமே இருந்தது. மாவு வேறு அரைக்கணும். அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லாமே முடிச்சுக்கிட்டேன். இளனுக்கு வந்து டெய்லியுமே வந்து ரச சாதமாக கொடுத்து அனுப்புறதுனால இன்றைக்கி வந்து வெறும் பீட்ரூட் ரைஸ் கொடுத்து அனுப்பிட்டேன். டிஃபனுக்கு வந்து உப்புமா ரெடி பண்ணிட்டேன். இளனுக்கு வந்து உப்புமா, வெள்ளை உப்புமானா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சக்கரை தொட்டு சாப்பிட்லாம்ல, அதனால் ரெண்டு பேருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ஸ்நாக்ஸ்க்கு வந்து டேட்ஸும் ஆரஞ்சு வச்சு கொடுத்து அனுப்பிட்டேங்க. இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கிற குக்கர் வந்து 2 litre, 3 litre, 5 litre combo offer இருக்குல்ல, அதில் வாங்கினேன். 2 லிட்டர் குக்கர் வந்து கம்மியான ரைஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இல்லைன்னா ஸ்கூல் அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வந்து சத்துமாவு வறுக்கலான்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. நான் ஊரில் வந்து மகளிர் குழுவில் இருக்கேங்க. மகளிர் குழுவிலேருந்து சின்னதாக பேங்க்கில் ஒர்க் இருக்குது, எல்லோரும் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கால் வந்துருச்சு. அதனால் திடீர்னு அவசரமாக ஊருக்கு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. இளன் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே அவசர அவசரமாக சத்து மாவு வேலையெல்லாம் முடித்து, மாவு அரைக்கிற வேலையை முடித்து, சத்து மாவு, மற்ற இட்லி பொடி இது எல்லாமே டெலிவரி கொடுத்து கொரியர் அனுப்புகிற வேலையை முடித்து ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் எந்தளவுக்கு சிம்பிளாக இன்றைக்கி வேலையை ரிலாக்ஸ்டாக வேலையை ஸ்டார்ட் பண்ணேனோ அந்தளவுக்கு அறக்க பறக்க டேவை முடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க.